வணக்கம். இன்றைக்கி விஜய் டைரி ஃபார்ம்லேருந்து பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் விற்பனையாச்சு. எங்கே விற்பனையாச்சு, எந்த மாதிரி மாடுகள்ங்கிற வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் டைரி ஃபார்ம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் நம்ம பண்ணையில் ஹெச்எஃப் ஜெர்சி மாடுகள் அவைலபிள் இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கறவை கூடின மாடுகள் அந்த மாதிரி உங்கள் பண்ணை தோதுக்கோ சரி உங்கள் வீட்டு தோதுக்கோ மாடுகள் வேணும்னா டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு பெரும்பாலும் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கோங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். இப்போ பார்க்கக்கூடிய மாடுகள் இரண்டு மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா மொதல் மாடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி ஹெச்எஃப் மிக்சிங், ஒரு ரேரான பிரீடு, ஒரு டபுள் நிறம் இருக்குது. மாட்டை பொறுத்தவரையில் ஒரு அழகான முகவெட்டில் உள்ள மாடு. காம்பை பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ் நிறத்தில் ஒரு சூப்பரான மாடுன்னே சொல்லலாம். மாட்டை பொறுத்தவரையில் நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடு, நல்ல பால் நரம்பு கொடியோட்டங்கள் எல்லாமே சூப்பராக இருக்குது. மாடை பொறுத்தவரையில் நம்ம வந்து கறவை எவ்வளோ சொல்லி கொடுத்தோம்னா ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் கறக்கும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். மாட்டை பொறுத்தவரை ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் பால் தாராளமாக கறக்கக்கூடிய ஒரு சூப்பரான மாடுன்னே சொல்லலாம். வெயில் எல்லா விஷயங்களும் நல்லா தட்பவெப்பநிலையும் தாங்கக்கூடிய ஒரு சூப்பரான ப்ரீடுன்னே சொல்லலாம். நல்லா வெயில் தாங்கணும்னு சொல்லி நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. அதை மாதிரி ஒரு சூப்பரான ப்ரீடை நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். மாட்டை பொறுத்தவரையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவங்க கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகிற மாதிரி நல்லா சூப்பர் மாடாக கொடுத்துருந்தோம். ஆனால் அவங்க மேய்ச்சலுக்கு கொண்டு போக மாட்டாங்க, வீட்டில் வச்சு தான் பார்க்கக்கூடியவங்க. மாட்டை பொறுத்தவரையில் வாலோட நீளங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பராக ஒரு அழகான நல்ல நீளம் இருக்குது. அதே மாதிரி கறக்கக்கூடிய காம்பு பார்த்திங்கன்னா நல்ல ரோஸ் நிறத்தில் சூப்பரான காம்பு. மாட்டை பொறுத்தவரையில் எவ்வளோ தோல் சுருக்கம் இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். என்ன காரணம், நம்ம வந்து ஒரு பதினஞ்சு லிட்டர் பால் இந்த மாட்டை தாராளமாக தான் சொல்லலாமே நீங்கள் நினைக்கலாம். பட் மடி இல்லாத போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பதினஞ்சு லிட்டர் பால் சொல்லி வீடியோ போட்டாலே அது தேவையில்லாத பேட் கமெண்ட்ஸ் நிறையா வரும். அதனால் மாட்டை பொறுத்தவரையில் ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் பால் கறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். ஆனால் மாட்டை பொறுத்தவரையில் கடந்த இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பதினாலு லிட்டர் பால் வரைக்கும் கறந்த மாடு தான். ஆனால் நம்ம சொல்லி கொடுத்துருக்கிறது பத்து லிட்டர் பாலுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். மாட்டை பொறுத்தவரையில் இந்த இதில் ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினாறு லிட்டர் கறக்கும். ஒரு பதினாலு பதினஞ்சு லிட்டருக்கு விடாதுங்கிறது வந்து எந்த கிளைமேட்டுக்காக இருந்தாலும் விடாது. மாட்டை பொறுத்தவரையில் டிகிரியை பொறுத்தவரையிலும் ஒரு சூப்பரான டிகிரி வரும். நல்லா நீடிச்சு கறக்கக்கூடிய தன்மை இருக்கும். என்ன காரணம்னா ஜெர்சி ஹெச்எஃப் மிக்சிங்கிற ஒரே காரணத்தினால நீடிச்சு கறக்கக்கூடிய தன்மைகள் சூப்பராக இருக்கும். மாட்டை பொறுத்தவரையில் செந்தார இளந்தரம். மாட்டை பொறுத்தவரை கன்று போடக்கூடிய இடத்த வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ் நிறத்தில் பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். ரெண்டாவது பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஜெர்சி மாடு. ரெண்டாவது ஈத்து மாடு, ஒரு உடம்புல நல்ல கட்டமைப்பில் இருக்கக்கூடிய மாடு. நல்லா மேய்ச்சல் முறையில் இருந்த மாடு தான். மாட்டை பொறுத்தவரையில் காம்பு நீளத்தை பாருங்கள், யார் வேணாலும் கறக்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான காம்பு. பெண்கள் யார் வேணாலும் கறக்கிறதுக்கு ஒரு சூப்பரான மாடு. கடந்த இதில் பால் திறன் எவ்வளோ இருந்ததுன்னா பதினாலு லிட்ரு மாடு கறந்த மாடு. நம்ம இந்த மாட்டுக்கும் சரி ஒரு பன்னெண்டு லிட்ரு கறக்கணும்னு தான் சொல்லி கொடுத்துருக்கோம். பதினொன்று டு பன்னெண்டு லிட்ரு சொல்லி கொடுத்துருக்கோம். ஆனால் ஒரு பதினஞ்சு பதினாறு லிட்ரு தாராளமாக கறக்கக்கூடிய ஒரு சூப்பரான மாடு. ஜெர்சியில் நல்ல வட்ட கொம்பு, கொம்பு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி நல்ல கிளி கொம்புன்னு சொல்லுவாங்க நம்ம ஏரியாவில். மாட்டை பொறுத்தவரையில் இந்த மாதிரி வட்டக்கொம்பு மாடு வந்து பார்த்திங்கன்னா மதுரை ஏரியா, புதுக்கோட்டை ஏரியாவில் நல்லா விரும்பி வாங்குவாங்க. அது மாதிரி கறவை திறனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை பொறுத்தவரையில் ஒரு சூப்பரான மாடு. டிகிரி எல்லாமே சூப்பராக வரும். டிகிரிக்கு மாடு வாங்குறவங்க இந்த மாடை தாராளமாக செலக்ட் பண்ணலாம். அந்த மாதிரி மாடு. இதை மாதிரி மாடுகள் உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக நம்ம ஃபார்மில் நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக எப்போவுமே இருக்கும். மாடை பொறுத்தவரையில் நல்லா இளம் மாடுகள், ஒரு ஹைப்ரிட் மாடுகளானா நல்ல மாடுகள் தான் நம்மகிட்ட இருக்கும். மாடுகளை பொறுத்தவரையில் நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தா தான் பெஸ்ட்டு. நிறைய பேர் ஃபோட்டோ அந்த மாதிரி விஷயங்கள் கேட்குறீங்க. பட்டு லாங்கான ஏரியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் வந்து அனுப்புறதுக்கு பதிலாக வீடியோ காலில் காட்டிடணும். அந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்மகிட்ட இருபது மாடு வரை இருக்கிறதால எல்லா மாடுகளோட வீடியோ நம்மளால் அனுப்பி வைக்க முடியாது. ஆனால் நேரில் வாங்க, பெரும்பாலும் நம்ம நல்ல மாடு.